அனைவருக்கும் வணக்கம். அதாவது சொத்தினுடைய ஆவணங்கள்ல எல்லாமே சரியா இருக்கா? அதே மாதிரி மூலப்பத்திரம் அப்படின்னா என்ன? அந்த மூலப்பத்திரத்தோட முக்கியத்துவம்னா என்ன? அதே போல அசல் பத்திரம் தொலைந்து தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்னா அந்த இடத்த நம்ம வாங்க வாங்கலாமா? இல்லை வந்து அந்த அசல் பத்திரத்தை நம்ம எப்படி மீட்டெடுக்கிறது? இல்லை அசல் பத்திரம் இல்லாமல் எப்படி சரி பார்த்து வாங்குறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து மூலப்பத்திரம் அப்படின்னு என்னன்னே தெரியாமையும் அசல் பத்திரம் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னால் அந்த நகல் பத்திரத்தை வச்சு வாங்கிடுறாங்க. அது எவ்வளோ பெரிய ஆபத்தில் வந்து உண்டாக்குது. அதே போல் பத்திரமே செ செல்லாத அளவுக்கு கொண்டு போய் நிப்பாட்டிடுறாங்க. அதை பற்றின ஒரு முழுமையான அலசல் தான் இந்த வீடியோ. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், கூடவே லைக் பட்டனையும் அமைக்கிட்டு பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மூலப்பத்திரம் அப்படின்னா என்னன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். மூலப்பத்திரம் அப்படிங்கிறது ஒருவருடைய சொத்தினுடைய ஒரு ஒரு பட்டா இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன். அதாவது சொத்தினுடைய ஆவணம். இந்த பட்டா வந்து எத்தனை பேருக்கு மாறி வந்துச்சு, இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் வந்து இந்த இடத்த வாங்கினாங்க, அந்த வாங்கினவங்களுக்கு முன்னால் அந்த இடம் யா யாருடைய பேர்ல இருந்து எந்த மாதிரி இருந்தது, மூலப்பத்திரங்கிறது அதுதான். ஆரம்பத்துலேருந்து என்ன என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் காமிச்சு கொடுக்கும். அதுதான் மூலப்பத்திரம். அந்த மூலப்பத்திரம் இல்லாமல் நீங்கள் சொத்தினுடைய சொத்தை வாங்கினீங்க அப்படின்னா பிற்காலங்கட்டத்தில் திடீர்னு வந்து கவர்மெண்ட் வந்து இந்த அனாதீனம் இட இடத்துக்குலாம் வந்து திடீர்னு அரசு என்ன சொல்லுது அப்படின்னா அந்த மாதிரி நிலங்களுக்கு பட்டா வந்து வழங்கியிருந்தாலும் அது கேன்சல் செய்யப்படும் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ஒரு ரெண்டு பேர்ட்ட மூணு பேர்ட்ட கை மாறும்போது நமக்கு வந்து பழைய இடம் வந்து யார் பேரில் இருக்குங்கிறதே தெரியாமல் போயிடும். அதற்காகத்தான் மூலப்பத்திரம் மெயின்னு சொல்கிறது. இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக மூலப்பத்திரம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். எந்த ஒரு இடம் வாங்கினாலும் மூலப்பத்திரம் இல்லாமல் தயவு செய்து வாங்காதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அசல் பத்திரம், அசல் பத்திரம் இருக்கா அப்படின்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். அசல் பத்திரம் நிறைய பேர் வந்து அசல் பத்திரம் இல்லை, மிஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து ஒரு சில பேர் வந்து உண்மையாக இருக்கலாம். ஆனால் ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அசல் பத்திரத்தை வந்து போலியாக அசல் பத்திரத்தை வச்சு கடன் வாங்கிடுறாங்க பேங்க்கில். அப்போ இருக்கும்போது அசல் பத்திரம் பேங்க்கில் இருக்கும். பட் நம்ம நகல் பத்திரத்தை வச்சு இவங்க வந்து இடத்த வித்துடுறாங்க. அது பிற்காலகட்டத்தில் அது பேங்க்கு போயிடுது, நமக்கு வந்து அது ஏமாற்றம் ஆயிடுது, மிகப்பெரிய நஷ்டமாயிருது. அப்படி இருக்கும்போது அசல் பத்திரம் கண்டிப்பாக வேணும். ஒரு இடம் வாங்குறீங்க அப்படின்னா அசல் பத்திரம் இல்லாமல் வாங்காதீங்க. அந்த அசல் பத்திரத்துலையும் சரி, சொத்தை வாங்குறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு ரெண்டு மூ மூணு முறை தெளிவாக படித்து பார்த்துருங்க. நீள அகலங்களும் சரி, திசைகளும் சரி, அதில் உள்ள எந்த ஒரு எழுத்து பிழையும் இல்லாமல் முடிஞ்ச அளவு நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. அப்படி எழுத்து பிழையோடு வாங்கிட்டீங்க, ஏதாவது ஒரு அகலம் நீள அகலம் பிரச்சனையாக இருக்குது, வேறு ஏதாவது சர்வேயன் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் வந்து ஒரு கொஞ்சம் கஷ்டமான வேலைகள் இருக்குது. ஏன்னா வந்து மீண்டும் வந்து ஒரு திருத்துதல் பத்திரம் அப்படின்ற மாதிரி ஒன்று போடணும். அந்த திருத்துதல் பத்திரம் போடுறதுக்கு கண்டிப்பாக எழுதி அந்த சொத்தினுடைய உரிமையாளரும் மீண்டும் ஒரு பத்திரம் பதிவு மாதிரி தான் அந்த ப்ராசஸிங்கே பண்ணி ஆகணும். அப்படி பண்ணும்போது சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா நூறுரூவா மட்டும் வாங்கிப்பாங்க பத்திரப்பதிவு ஆஃபீஸில். பெரிய மேஜராக மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா பழையபடி வந்து அந்த ஐடி ப்ரூஃபு, உங்களுடைய பழைய பட்டா சிட்டா இந்த மாதிரிலாம் எடுத்து வந்து சேம் பத்திரப்பதிவு எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி ப்ரொசீஜர் பண்ணணும். அதுக்கான காஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எதுக்காக சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து அவசரத்தில் பத்திரத்தை ப முடிச்சிடுறீங்க, அதுக்கப்புறம் அதில் பிழை இருக்குது, சர்வேன்னு தப்பாக போட்டிருக்கு, வடக்கில் போட்டிருக்கு, கிழக்கில் போட்டிருக்குன்ற மாதிரி இருக்குது. அதனால் தயவு செய்து சொத்தை வாங்கும்போது தெளிவாக படிச்சுட்டு வாங்குங்க. அதே போல் வந்து அசல் பத்திரம் தொலைந்து விட்டால் ஒன்றுமே இல்லை, நீங்கள் வந்து பத்திரப்பதிவு ஆஃபீஸரில் நீங்கள் வந்து ஒரு லெட்டர் எழுதி கொடுத்தோம்னா அவங்க வந்து ஒரு காப்பி கொடுப்பாங்க. அந்த காப்பியோட உங்கள் பத்திரம் ஒத்து போகுது அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இவ்வளோதான், சிம்பிள் ப்ரொசீஜர் தான். நீங்கள் ரொம்ப அலைய தேவையில்லை. இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.